அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகளே, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம தால் ஃப்ரை பண்ண தேவையான பொருட்கள்: தால் 150 கிராம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, காஞ்ச மிளகாய் 4, butter 2 table spoon, oil 2 table spoon, இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 3, கொத்தமல்லி சிறிது, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், கடுகு உளுந்து தாளிக்க தேவையான அளவு உப்பு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் கழுவி வச்சிருக்க பாசிப்பருப்பை குக்கரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து வேக வைக்கிறேன். 2 விசில் வந்ததும் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நான் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ண பிறகு குக்கரில் வெந்த பருப்பையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற பட்டரை இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு ஆயில் பேனில் எண்ணெய் சேர்த்து ஜீரகம், கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் இதை அப்படியே மண் சட்டியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியில் கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. இப்போ நமக்கு தால் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் சப்பாத்தி ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மிளகாய் அது மேலே புழிஞ்சு விட்டு நீங்கள் ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெஜிடேரியன் சீரீஸில் இன்னும் நிறையா டிஷ்ஷஸ் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.